இடத்த சர்வே பண்ணுறதுக்கு சர்வேயரை கூப்பிட்டு போகணுங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தோமா. நான் அன்பரசியும் கூட வர்றேன்ட்டா. அவங்க அம்மா வா வீட்டுக்கு வா அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கிற நீங்களே கேளுங்க.
பாட்டு வச்சிருக்க.
போடி வரலடி அப்படின்ட்டு அடம் சரியான அடம்.
அதை போய் வீடியோ எடுக்கிறத பாரு.
கடைசி உள்ளேருந்து வெளியே வரமாட்டேன்ட்டா. அப்புறம் அந்த சட்டையை எடுத்து வந்து அவளை போட்டுட்டு அவளை அப்படியே கையோட கூப்பிட்டு போயாச்சு. வண்டி எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நேராக போய் இடத்துல போய் நின்னோம். நமக்கு முன்னாடி சர்வேயர் வந்துட்டார். சரி அவரை காக்க வச்சுட்டோமே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தாலும் சரி வந்துட்டார் அப்படின்ட்டு நேராக ஃபீல்டுக்கு போயாச்சு. அவர் பார்த்ததும் சரியான கோவம். ஏன்பா உங்களை சுத்தம் பண்ணி வைக்க சொன்னால் எப்படி இருந்துச்சோ அப்படியே போட்டு வச்சுருக்கீங்களாப்பா அப்படின்ட்டு வசவு கிழிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அன்னைக்குன்னு பார்த்து இந்த சிங்கம் வேறு இல்லை, சிங்கம் சைஸாக எங்களை கோர்த்து விட்டு கிளம்பிருச்சு. நாங்கள் ஐயா அதனால் முடியல இதனால் முடியல அப்படின்னு சைஸாக சாக்க சொல்லி அவரை அப்படியே கொஞ்சம் இது பண்ணியாச்சு. ஆனாலும் ஐயா ஓயலை, அப்படியே வந்துக்கிட்டே கடைசி டேப்பை பிடிச்சிட்டு அளந்துக்கிட்டு இருந்தோம். இது மூலிமா என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் யாராச்சும் இடத்த இடத்த அளக்க போகிறீங்கன்னா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அவர் சொன்னதுக்கப்புறமா சுத்தம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சர்வேயரோட கோபத்துக்கு ஆளாயிருவீங்க பார்த்துக்கோங்க. அப்படியே அளந்துக்கிட்டு இருந்தோம். அப்படியே சுற்றி பார்த்துட்டு பக்கத்தில் இந்த நாய் வேறு பண்ணருவா வாங்க ஆரம்பிச்சிட்டா.
போடு கட்டு கட்டுன்னு.
சரி பண்ணருவா போல் அந்த மம்புட்டியை போட்டு வெட்டு அப்படின்ட்டு மம்புட்டியை கொடுத்தாச்சு. அவள் சைஸுக்கு தூக்கி வெட்டினான். அப்படியே பக்கத்தில் நம்ம இதையும் பார்த்துட்டு நெல் போட்டிருந்தாங்க. அந்த நெல்லுக்கு ஒரு ஹாயை சொல்லிவிட்டு ஒரு ரெண்டு இதை அப்படியே அதுகிட்டேருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு அவர் பேச பேச நமக்கு மண்டை காஞ்சி போச்சு. எப்படியாவது சமாளிச்சு இது பண்ணிடணும் அப்படின்ட்டு அப்படியே போய்கிட்டு இருந்தோம். அவர் டென்ஷனில் தான் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தார். நீ மட்டும் இல்லைப்பா எல்லாம் இப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா வேறு வந்துட்டாங்க. என்னப்பா நீங்கள் எப்படி பண்ணுறீங்களாப்பா அப்படின்ட்டு அவர்கிட்டையும் நாலு கேள்வியை கேட்டு அவர் அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த குட்டி சிங்கம் இது என்ன வருத்தம் வந்துச்சு தெரியுமா அன்னைக்கு? மறுபடியும் பண்ணருவா தூக்கி வெட்ட ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. எனக்கு மம்புட்டி வேணாம், எனக்கு அருவாவை கொடு அப்படின்ட்டு. கடைசி வரை அந்த அருவா வந்தனா கையிலே கொடுக்கலங்க. இந்த இதில் ஒரு உபரி தண்ணி வந்து அளக்க வேண்டிய இடத்துலையும் சேர்ந்து வந்து விழுந்துருச்சு. அதில் நடந்து போய் அளக்கவங்களையும் பெரிய பாடாகி போச்சு.
என்ன செய்றீங்க?
இப்போ அடங்குறலாம் பார்த்தீங்களா, அப்படியே உள்ளே நடந்துக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தா.
கதிர்வேலா
சரி மோட்டரை போட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு இங்கே வந்தோம்.
பொம்மை பாலா அவ வருவாளா.
பாட்டு மிரட்டுதா? கந்தை இருக்கும் இடம் கந்த தோட்டம் மிரட்டி விட்டுருச்சு. அப்படியே பாட்டை கேட்டுகிட்டே வந்து அந்த மோட்ரு சுவிட்சு போட்டு பார்த்தா அது எடுக்கலை. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது ரொம்ப பழசு, எப்படி சொல்கிறது, பராமரிக்காதது அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கீழே பார்த்தா ஒரு பெட்டி இருந்துச்சு. அதை வந்து பார்த்தா உள்ளே மோட்ரு சுவிட்சு, அதை போட்டால் ஓடுச்சு. ஆனால் தண்ணி வரலை. அதுக்கு என்ன காரணம்னா ரெண்டு ஃபேஸ் தான் இருந்திருக்கு. ஸோ அதனால் தண்ணி வரலை. சரி இன்னொரு நாள் போட்டுவிட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு திரும்ப அங்கே ஃபீல்டுக்கு போயிட்டேன்.
என் அண்ணன் தம்பிக்குள்ள வீடு கட்டுற பிரச்சனை இதுக்கு.
அமர்த்திட்டு தான் போனேன், அமர்த்தாமல் போகல.
பின்னால் இருக்கவர் என் மாப்பிள்ளை வீடை கட்டிட்டாரு.
அங்கே போனால் அந்த நாய் மறுபடியும் அங்கே பார்த்துக்கோங்க, அந்த பண்ணாருவால விட மாட்டுக்காவ.
பெருமாள் கடைக்காரங்க. நாங்கள் இந்த அவருக்கு தெற்க தானே வரோம்.
சரி அப்படின்ட்டு கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்தா.
இங்கே வடக்க வீடு எடுக்கணும். இதில் பிரச்சனை உடைக்கிறாங்க.
ஐயா நின்று விவரம் சொல்லிக்கிட்டு இருந்தார். இது இதை செய்யணுமா, இப்படி எப்படி செய்யணுமா, அம்மா கூப்பிட்டீங்கன்னா எங்களையும் கொஞ்சம் மதிங்கம்மா, எங்கள் பேச்சையும் கொஞ்சம் மதிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
பேசாமல் நீங்களே
டாட்டா சொல்லிருங்க அரசுமா.
சரி சரின்னு கேட்டுட்டு அன்பரசி என்ன செய்கிறான்னு கேட்டார்.
கேமராக்கு
பள்ளிக்கூடம் போகிறேன்னு போய் சொல்லிட்டா. ஆனால் பள்ளிக்கூடமே போகல. டாட்டா சொல்லு அப்படின்னேன்.
டாட்டா.
டாட்டா சொல்லிட்டா. பண்ணாருவாளை எப்படி கையில் வச்சுருக்கா பார்த்தீங்களா? விடவே இல்லைங்க. ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. நீங்களும் ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா அதை தெளிவாக பண்ணிடுங்க. யார்கிட்டையும் வசம் வாங்காதீங்க, குறிப்பாக அதிகாரிகள்கிட்ட வசம் வாங்காதீங்க. Tata bye, see next video.